நோ, சட்னி கெட்டு போச்சு. நோ.
ஏய், சைலண்டா சாப்பிட மாட்டீங்களா?
ஏய், சாப்பிட வந்த இடத்துல என்னடா சவுண்ட குடுக்குறீங்க? வந்தமா சாப்பிட்டமா போனமா இல்லாம மார்க்கெட் பசங்களை இலப்படக்கூடாதுன்னு உன்ட்ட எத்தனை முறைடா சொல்றது? நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட வந்துகிட்டு இட்லி சரியில்லை சட்னி கெட்டு போச்சுன்னுகிட்டு.
இவன் இங்க வர்றா? புள்ளி, இங்க பாரு.
ஏன்டா இது ஓங்கல்ல மட்டும் படுது?
தெரியலையேடா.
உன்னை தேடியே டேய் மச்சி, தேவதை வருது.
ஏய் கை தூக்க.
ஹாய்.
இறக்குடா.
வா மச்சி வா.
Hello hello
hello
hello
hello
ஆ hello
hello
hello.
எப்படி இருக்கீங்க?
எங்க காதல் தோல்வியில நைட்டு ஃபுல்லா அவனும் தூங்கல, எங்களையும் தூங்கல.
ஆமாங்க, இப்படிதாங்க. யாரை பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு உளறாங்க.
தேங்க்ஸ்டா.
அவரை சொல்லி தப்பில்லைங்க.
அவரா?
எனக்கு கூட தூக்கமே வரல.
என்னது?
ரொம்ப நாளா ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணி அவகிட்ட லவ் சொல்லும்போது அவன் நோன்னு சொன்னா அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கும் புரியுதுங்க.
ஆமாங்க.
நானும் அவர் வயசு தானே, அதனால.
அதனால
சொல்லுங்க.
ஓடாத.
பட் என்னங்க பண்றது, ஒரு செடியில ஒரு ஃப்ளவர் you know. போன வாரம் தாங்க வினோத்துக்கு ஓகே சொன்னேன்.
வினோத்தா?
நீங்க மட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நேரம் நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ங்க.
ஐயோ ஏசப்பா.
என்னதான் இருந்தாலும் ஒரே சமயத்துல ரெண்டு பேரும் லவ் பண்றது தப்பு தானே?
அது பரவாயில்லைங்க.
ஆமாங்க, இப்ப நம்ம புள்ளிய லவ் பண்ணுங்க, அப்புறம் கல்யாணத்தப்போ யாருன்னு பாத்துக்கலாங்க.
அந்த பரவாயில்லைங்கடா.
ஐயோ, அதெல்லாம் சரி வராதுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸா இல்லங்க, ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க எல்லாமே. கைய கொடுங்க. Hello
hello
hello hello
hello
hello
hello.
அப்ப எங்க புள்ளியோட காதலு?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுல யாராச்சும் செலக்ட் பண்ணுங்க, நான் சேர்த்து வைக்கிறேன் உங்களை.
நம்ம பிளான் வேலை செய்தா?
Okay, super.
ஆமா, என்ன எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க?
எப்படி போகுது?
ஐயோ சூப்பர் சூப்பர். இன்னொரு தடவை. ஐயோ அண்ணா, I am Vanmathi.
I am
மந்திரவாதி.
Okay mister மந்திரவாதி, இந்த ஐடியாவே நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ஏய் யாமினி, டியூஷனுக்கு வரல? இல்ல, நாளைக்கு.
சிகரெட் பிடிப்பது உடல் நலத்திற்கு தீங்கானது போட்டிருக்குப்பா.
சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
ஓப்பனிங்லேயே சொல்லியாச்சு.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு டவுட்டு. நீங்க ட்ரூ லவ் தானே? டைம் பாஸ்க்கு லவ் பண்ணலையே? ஏன்னா என்னைக்கும் அநியாயத்துக்கு தொட போக மாட்டா இந்த வான்மதி.
என்ன இப்படின்ட்டீங்க? அந்த ஒரு செடி ஒரு ஃப்ளவர் நாங்களும் தாங்க.
அப்படின்னா ஓகேங்க, நான் ஹெல்ப் பண்றேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓகே, நான் கிளம்பிட்டா?
எங்க எங்க லவ்வுக்கும்.
ஓ, எல்லா செடியிலும் ஃப்ளவர் இருக்கா? சரி, இன்னொரு ஜூஸ் சொல்லு. யாரு என்ன டீடைல் சொல்லுங்க.
என் ஆள் த்ரிஷா மாதிரி சூப்பரா இருப்பாங்க. இதுல தான் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க. எங்கடா நம்மளை பார்க்கலேன்னு நினைக்கிறப்ப டக்குன்னு ஒரு பார்வை பாப்பா பாருங்க, தலையில கரண்ட் வச்ச மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லா தூக்கமே வராதுங்க.
என் ஆள் அப்படியே நமிதா மாதிரியே இருப்பாங்க.
நல்ல மேட்சிங். அங்க இருந்தா பாப்பீங்க?
ஆமாங்க.
ஆமா.
ஐயோ, எனக்கே சிரிப்பு வருது. த்ரிஷாவும் நமிதாவும் சிரிக்க மாட்டாங்களா?
என்னப்பா சொல்ற?
அவங்க பார்த்தது உங்களை இல்ல, அங்க பாரு, பவர் ஸ்டார் கட் அவுட்ட.
இத நம்ம கவனிக்கலையே.
இங்க இருந்து பார்த்தா நீங்க நிக்கிறதே தெரியாது. போங்க, போய் மூட்டை தூக்கி பொழைக்கிற வழிய பாருங்க. சைட் அடிக்கிறாங்க, சைட்டு.
அன்னைக்கே எங்க அம்மா சொல்லுச்சுரா, இந்த பொம்பளை புள்ளையில நம்பாதன்னு.
டேய், உனக்கு எதிரா அம்மா?
எல்லா அம்மாவும் அப்படித்தான்டா சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு சிறப்பானவர் என்கேபி.
ஆரம்பிச்சிடலாமா?
உங்களுக்கெல்லாம் அந்த என்கேபி.
அண்ணே, நீங்களும் வாங்க.
பரவாயில்ல.
ஆமா, இந்த தாலி தட்டை எடுத்துட்டு வாங்க.
இந்த கோயம்பேடு கொத்தவால் சாவடியா இருந்தது பாருங்க.
மெதுவா மெதுவா.
அப்போதுல இருந்தே நான் அவரை பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்பவே வியாபாரிகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிக்கிறது நம்ம என்கேபி தான்.
வாங்கிக்கோங்க.
கோயம்பேடு மார்க்கெட் ஆரம்பிச்ச
என்னை பத்தி பேசுனது போதும்ண்ணே, ஃபங்க்ஷன் நடக்கட்டும் விடுங்க.
பாருங்க நாயுடு, நான் உண்மைதானே சொல்றேன். வியாபாரிகள் சங்க தலைவரா இருக்கிறதுனால தான்.
வாங்க பெருமாள் சார்.
ஆ நாயுடு.
என்ன மார்க்கெட் பக்கம்?
அதோ அங்கே நிற்கிறாங்களே ஃபாரினர்ஸு. நேற்று நைட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டில் அவங்க சூட் கேஸ் அடிச்சிட்டாங்களாம். நம்ம ஏரியாவில் பொட்டி அடிக்கிறது லோகோ ஒருத்தன் தான். அவன் இங்கே தான் மூட்டை தூக்குறானா.
லோகா?
ஆமாம்.
யாரா?
நம்மகிட்ட புதுசாக வேலைக்கு சேர்ந்துறான். இந்த கூட்டு வர சொல்லிக்கிறேன்.
அப்புறம் அந்த சமூக டிஸ்பியூட் என்னாச்சு?
1 வீக்கில் அது எல்லாமே சால்வ் ஆகிடும்.
ஒத்து வரானா பாருங்க, இல்லைன்னா நம்ம பேசுவோம். எடுத்தியாடா? சூப்பர்.
அவன் பொண்ணுக்கு ஏதோ ஃபீஸ் கட்டணுமா, அதான் இந்த மாதிரி.
வேணும்னா கேட்கணும், எடுக்காத.
நீங்கள் இருக்கிறதுனால தான் மார்க்கெட் ஒழுங்கா இருக்கு.
ம்,
thank you.
Night நான் போய் அனுப்பிச்சிட்டு வரேன்.
போங்க.
Hello, you go to police station, I will come.
Yeah, okay.
Thanks.
Logu, ஃபங்க்ஷனில் என்ன தேவைன்னு பாரு. என்ன இன்ஸ்பெக்டர், பெட்டி தானே கேட்டீங்க, கிடைச்சிருச்சுல? கூட்டு போடா.
இந்த பிளான் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் பாரு.
ஏய், என்ன பண்ணணும்?
போன கீழ போடு.
சரி,
வராங்களான்னு பாரு. நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குல்ல? போய் ஒளிச்சுக்கோ.
ஆ சரி. ஏய் யாமினி வரா, ஃபோன் பண்ணுங்க.
பேசு.
ஹலோ.
ஹலோ, என் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு. அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது கோயம்பேடு மார்க்கெட் பக்கத்துல கீழே கிடந்துச்சு.
ஓ, மார்னிங் ஷாப்பிங் வந்திருந்தேன், அங்க விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கூட்டத்துக்குறலாம் ஷாப்பிங்காடா?
மேடம், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. வேற யாரா இருந்தாலும் சிம்மை தூக்கி போட்டு போனை சட்டக்குள்ள வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க அப்படி பண்ணாம பேசிட்டு இருக்கீங்க.
இந்த போனை என்ன பண்ணட்டும்?
மீட் பண்ணலாமா? கேளு கேளு கேளு.
நான் நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணி போனை வாங்கிக்கிட்டுமா?
இல்ல, அது நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
பரவாயில்ல, நீங்க எப்போ ஃப்ரீயோ அப்போ ஃபோன் பண்ணுங்க. என்கிட்ட இப்போ ஐஃபோன் இருக்கு, பட் இது அம்மா வாங்கி கொடுத்த ஃபோனு. அம்மா இல்லை, ஃபோன் தான் இருக்கு. நீங்க ஃப்ரீ ஆயிட்டு நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்றீங்களா?
ஆ சொல்லுங்க.
நம்பர் சொல்லு.
என் ஃபோனு தானே அவ பேசுறா.
டி ஆச்சி நம்பர் 99
76 25
86 15.
உங்க பேரு?
புலி பூரி
ப்ரூஸ்லிடா. Bruce Lee. Bruce Lee.
என்னலி?
ப்ரூஸ்லிங்க. எங்க அப்பாக்கு ப்ரூஸ்லினா பிடிக்கும், அதுதான். இப்ப ப்ரூஸ்லியும் இல்ல, எங்க அப்பாவும் இல்ல. நாளைக்கு கால் பண்ணுங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன். Thank you thank you. Okay ஓகேங்க.
ஷாப்பிங்கு போனு கலக்குற.
டேய், நீ சொல்ற உன் கணக்க.
நான் 18.
யாமினி மீட்டிங்க்கு இப்படியே போக முடியாது, வேற ட்ரெஸ் எடுக்கணும். எப்படியாச்சும் பணத்தை ஆச்சிட்டு உஷார் பண்ணு.
ஆச்சி, நாங்க உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம்.
என்ன?
கருப்பு ஜோதிகா.
கருப்பு எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு ஓரமா கருப்பு ஜோதிகா இருக்க ஒன்றும் தப்பு இல்ல. இப்ப வந்த மேட்ரை சொல்லு.
ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா.
என்னடா புது பழக்கமா இருக்குது?
நாங்க என்ன உன் காசே கேக்குறோம்? உன்கிட்ட இருக்க என் காசை முன்னாடியே கேக்குறோம்.
நாளைக்கு லோட்ல கழிச்சுக்க.
ஆ உள்ளாச்சி, நம்ம டெல்லி என்ன இருக்காருல்ல, அவர் ஏச்சிட்டு போறாராம், அதை நாங்க சேரலாம் இருக்கோம். அதான்.
டேய், புதுசா சீட்டு கீட்டு எல்லாம் போட போறோம்னு சொல்றீங்க?
ஆமாச்சி, நீ எவ்வளவு நாள் தான் காசு சேர்த்து காசு சேர்த்துன்னு கழுத மாதிரி கத்திக்கிருப்ப.
12 மாசம் சீட்டாச்சி, 11 மாசம் கட்டினா போதுமா?
ஏதோ நல்ல காரியத்துக்கு கேக்குறீங்க. தாயி சேனையம்மா, இந்த 1001 வச்சுக்கோங்க.
ஆச்சி வரேன்.
ஆச்சி giving shock reaction.
Why is சாத்துக்குடி பிளாக்?
என்னடா தினுசா தெரியுறீங்க?
இன்னைக்கு மீட்டிங்ல.
அது இல்ல ஆச்சி, பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கோம், அதுக்கு இன்னைக்கு மீட்டிங். சும்மா போனா கடன் கொடுத்துருவாங்களா? அதுக்கு தான் இந்த கெட்டப்.
ஆச்சி, எங்களை கேட்டதா ஃபோன் கமிங்?
ஒண்ணும் வரலையேடா.
உன் நம்பர் தான் கொடுத்துருக்கான் ஆச்சி. ஐ மந்திரவாதி.
நீயா
பாடுறே, இப்ப பாடுறே. அவதார் குட்டி மாதிரி முழிக்கிற.
எவன் வீட்டு கோடியில காஞ்ச துணி தெரியலையே.
மச்சான் ஃபோன் அடிக்குதுங்க.
ஹலோ. ஏய், ஏதோ பொண்ணு பேசுதுடா பேங்க்ல இருந்து.
கொடுங்க ஆச்சி. ஹலோ
ப்ரூஸ்லி சாருங்களா?
அவாரிங்க.
நான் நல்லா இருக்கேன். ஆமா, யார் ஃபோன் எடுத்தது?
அது என் பிஏ.
ஓகே, ஃபோன் எப்போ வாங்கிக்கிறீங்க?
இன்னைக்கே வாங்கிக்கிறேன்.
எங்க வாங்கிக்கிறீங்க?
பீச்.
பீச்சா? எத்தனை மணிக்கு?
ஒரு அரை மணி நேரத்துல.
கோயம்பேடுலேருந்து பீச்சுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவீங்களா?
நான் இப்போ பஸ் நகர்ல இருக்கேங்க. பைக் எடுத்தா ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்.
ஓஹோ.
கார் கூட இருக்கு. கோடு போட்டுறாங்க.
டேய், இங்க பாரு.
என்ன?
அப்படியே போனை கொஞ்சம் உங்க பிஏ கிட்ட கொடுக்குறீங்களா?
எதுக்கு? இந்த பேசுங்க ஆச்சி.
வேணாண்டா, ஹலோ அம்மா, லோன் தரதா இருந்தா தாமா, இவங்க நல்ல பசங்க தான்.
ஹலோ பிஏ மேடம், நான் யாமினி பேசுறேம்மா.
என்னது
மச்சான்
தப்பிக்க தயாரா எங்க தோழர்களே.
வாங்க, உங்க காலை உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
செத்தான்.
கில்லாடி நான் கில்லாடி, நீ கேட்டு பாரு பின்னாடி. அண்ணாச்சி நான் சொல்லும் போது கேட்கலையே முன்னா.
ஏன்டா இத்தனை வருஷமா ஆச்சி கூட இருக்கேன்றீங்க, யாமினிய பார்த்ததே இல்லையா?
நிலாவும் சூரியன் மாதிரி தான். நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது நாங்க வேலாத்துக்கு இருப்போம். நாங்க தூங்கும் போது தான் நீங்க வெளியே வருவீங்க.
அப்படியே யாமினி கடை பக்கத்து வந்திருந்தாலும் கஸ்டமர் தான் நினைச்சிருப்போம். அந்த கருப்பு ஜோதியாக்கு இப்படி ஒரு மகன் இருக்குன்னு சன் நியூஸ்ல சொல்லியிருந்தா கூட நம்பிருக்க மாட்டோம்.
சும்மா இருக்குடா. நானே ஆச்சி மூஞ்சில எப்படி முழிக்க எண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
Excuse me.
அண்ணா இங்கண்ணா.
ஏய், இது எப்படி ஆர்டர் பண்ண?
நீங்க எல்லாம் சோகமா இருக்கும் போதே ஆர்டர் பண்றேன்டா. ஒரு நிமிஷம்டா. நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு கொண்டு வாங்கண்ணா.
சரி விடுங்கப்பா, நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு இதான்.
சரி ஆர்டர் பண்றேன். மெனு கார்டு கொடுங்க.
ஹலோ, என்ன கட் ஆயிருச்சு? என்ன வினோத்தா?
நான் கிளம்புறேன்ப்பா, கால் வந்துருச்சு. நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க. பாய்.
யாரா அந்த வினோத்?
டேய் சேட்டு.
என்னடா
இன்னும் முந்திரி போய் போடலடா.
போடுறா.
ஐயோ,
என்னடா லேடிஸ் ஹாஸ்டல்னு போட்டிருக்கு?
மச்சி, வினோத் பையனா பொண்ணனே தெரியலையே.
ஏய் எழுந்துடா.
டேய்
எங்கடா போயிட்டாவ?
ஏய்.
யாரு?
அப்பா.
அப்புறம் ஏன் ஹாஸ்டல்ல?
அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிட்டாங்க.
ஏன் பிரிஞ்சிட்டாங்க?
பிடிக்கல, பிரிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான். ஒரு மாதம் அப்பா செலவு, ஒரு மாதம் அம்மா செலவு.
இதெல்லாம் வெளில காட்டிக்காம எப்படி எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க?
நானும் அழுவேன், யாருக்கும் தெரியாது. என்னை விடுங்கப்பா, எனக்கா இருக்க ஒரு இடம் இருக்குது, போட்டுக்க 4 ட்ரெஸ் இருக்குது, அப்புறம் சும்மா சொல்லிக்கிறதுக்கு ஒரு டம்மி அப்பா அம்மா வச்சு இருக்காங்க. ஆனால் இப்படி எதுவுமே இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே, உங்களை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால தான்ப்பா நானே வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டானேன்.
அப்போ அந்த பாய் ஃப்ரெண்ட் வினோத்து அப்படின்னா பொய் சொன்னியா?
நீ பொய் சொல்லியா? புள்ளி என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னது சுத்த பொய் தானே?
இல்லை இல்லை, அது
ஆ எனக்கு தெரியும்ப்பா. நான் தான் டெய்லியும் என் மூஞ்ச கண்ணாடியில் பார்க்குறேனே. பசங்க என்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் பார்ப்பாங்களா? எனக்கு ஏடிஎம்னு பேர் வச்சிருக்கீங்களே, அப்படின்னு அழுகுன டொமேட்டோ தானே?
இல்லைங்க, அட்டுமேட்டோ.
சாரிங்க.
நோ ப்ராப்ளங்க. இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? நான் நல்லா படிக்கலைன்னா வருத்தப்படணும், ஏன்னா அது ஏன் மிஸ்டேக். நான் அசிங்கமாக பிறந்ததுக்கு நானா காரணம்? ஏன் தப்பு இல்லாத விஷயத்துக்கு நான் எதுக்குங்க வருத்தப்படணும்?
பாவண்டா ஏடிஎம்.
அவ ஏடிஎம்னா அழுகுன டொமேட்டோவான்னு கேட்டா பாத்தியா, ரொம்ப கஷ்டமா போச்சுடா.
டேய், நான் முடிவு பண்ணிட்டேன்டா, எனக்கு யாமினி வேணாம், ஏடிஎம் போதும்.
ஏன் யாமினி உன்னோட ஹைட்டா இருக்கனாலயா?
இல்ல இல்ல, உன் காதல் புனிதமானது. ஏடிஎம்க்கு நான் இருக்கேன்.
ஏய், சித்தப்பா வான்மதி பேர் பொறுத்துமே நல்லா இருக்குல்ல?
எந்த ஸ்டேட்ல நீ தமிழனுக்கு தண்ணி தர மாட்டேங்க?
யோ மந்திரவாதி.
ஏ மக்கா, இதெல்லாம் ஒரு மேட்டரடி. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய ஒரே நாள்ல தீர்த்து வச்சது நான் தான்.
யோ எப்படியா?
ரெண்டு நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு உங்க நாட்டுல கடைக்கோடி மனுஷன் 3 வேளை எப்ப சாப்பிடறானோ அதுக்கு அடுத்த நாள் சண்டையை வச்சுக்கிடுங்கன்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் சண்டை வரலையே. நாட்டு பிரச்சனை தீர்த்தாச்சு, இந்த வீட்டு பிரச்சனை தீர்க்க முடியாதா? நான் தீர்க்கேன். அந்த தமிழ்நாடு வட்டமா போக விட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது நான் தான். இப்ப பாரு என்ன தம்பிங்க பிரச்சனைக்கு நல்ல தீர்ப்பா சொல்லுனே. அந்த அனார்கள் எந்த பெருச்சாலிக்குன்னு காட்டினேன்.
மச்சி சூப்பரா.
ஏன் மக்கா, ஏடிஎம் நில
அழகிய தமிழ் மகள்.
பொன்னாங்க நீ காட்டுல பொண்ணு சொன்னா காதல தொங்குற நானந்தோடா ஒரு தூக்குனா குருவி கூடா. பொன்னாங்க நீ காட்டுல பொண்ணு சொன்னா காதல. அம்மா தாறு மாறு தயிர் சோறு காதல் ஒரு சூப்பர் ஸ்டாரு. எப்ப வரும் எப்படி வரும் தெரியாது. அம்மா ஒத்த
<laughs>
சத்தம் போட தென்னை மட்டை.
சொல்லு தூக்கு மிளகு, ஆனா அவதான் எனக்கு அழகு.
ஐயோ,
ஏய் என்னங்கடா இது?
இனி எந்த கம்பெனி ஆச்சு மாதிரி நடு ரோட்ல டியூட்டி பார்க்கா?
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியா?
யார் குடிச்சா? ஐயோ விழுந்துட்டான், வாயை பொளந்துட்டான். அண்ணன் காமிச்சு கொடுத்துட்டானே. குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுன்னா பார் வாசல்ல நின்று புடிடே. அதை விட்டுப்புட்டு அடுத்த சிக்னல்ல பிடிக்கிய. அப்போ நோக்கம் என்ன? பணத்தை புடுங்கிறது தானே. பார்ல எதுக்குல பார்க்கிங் வச்சிருக்கிய? அப்ப நாங்க பைக்ல வந்து குடிச்சிட்டு நடந்து வீட்டுக்கு போகணுமா?
ஏய் சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம உக்காரியா.
டாஸ்மார்க் லாபத்துல
போதையில இருக்கும்போது எவ்வளவு தெளிவா கேள்வி கேட்கறாங்க பாருங்க.
நட்டத்துல ஓடுது. நட்டத்துல ஓடுற ஆவின் பால் வீடு வீடா டெலிவரி பண்ணும்போது லாபத்துல ஓடுற நீங்க ஏன் டோர் டெலிவரி பண்ண கூடாது?
கொஞ்சம் சும்மா இருயா.
You put door delivery, I stop drunk and drive. 40 ரூபா கொடுத்து வாங்குற மீல்ஸுக்கே 4 சைடிஸ் தரான். ஆனா 80 ரூபா கொடுத்து வாங்குற குவார்டருக்கு
மீதி சில்லறை தர மாட்டாங்க.
ஒரு குவார்டருக்கு ஒரு விலையில்லா ஊறுகாய். அடுத்த தேர்தலில் இதை அறிவிச்சு பாருங்க, எங்க விலை மதிக்க முடியாத ஓட்டுக்களை நாங்க எப்படி குத்துறோம்னு பாருங்க.
சார் நம்ம பேர் புடிச்சு வந்துட்டீங்களா சார்?
யார்ப்பா?
காலையில
சார் ஷேர் ஆட்டோ ஓட்டுறாங்க.
அது என்னன்னு பாருங்க.
அங்கதான் இருக்காப்ல.
இடம் இல்ல.
உட்காருங்க சார், நான் கூப்பிடுறேன்.
50 அடி
யாராங்க? தனபால். தனபால்
திறந்து வச்சிருக்கேன்.
எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டியாடா.
இவன் யாரு ரிலீஸ் ஆகுறானோ? இவன் படம் போட்டுக்கு சீக்கிரம் ரிலீஸ் ஆகுறான். நம்ம படம் மாறி பல பிரச்சனைகளுக்கு பிறகுதான் வெளியே வருவோம். 50 பைசா
உன் பேர் என்ன?
முருகேசன்.
சொல்றிய. 5 ரூபா ஆம்பளை.
உன் பேர் என்னப்பா? நீ வாடா.
மன்னிச்சுக்க சாமியோ, காலையில இருந்து ஒரே
யோ, உன் பொண்டாட்டி சாமி சாமின்னு உயிரை வாங்குறாயா சேஷன் வாசல்ல. கூட்டு போ.
பிரஜை பேசிக்கிட்டே இருக்கிற.
யாரா கார்த்திகே?
நான் தான் சார்.
வா. உங்க அப்பா கோட்டையில ஒர்க் பண்றாரா? 10 பேர் ஃபோன் பண்ணிட்டான். போ. நீங்க யாரா 4 பேர் புதுசா இருக்கீங்க? பேர் என்ன?
ப்ரூஸ்லி.
என்னது?
புள்ளி சார்.
என்னடா புள்ளி கோடுன்ட்டு? ஆமா, உன் பேரு?
சித்தப்பா சார்.
முன்னெல்லாம் போலீஸா பார்த்தா மாமான்னீங்க, இப்ப சித்தப்பானா? ஏறாத
சார். நிஜமாலே என் பேர் சித்தப்பா தான் சார்.
டேய், உன் பேரை சொல்லு.
சேட்டு சார்.
எங்கடா வேலை செய்யற?
மார்க்கெட்ல வேலை பார்க்குறோம்.
வீடு அட்ரஸ் எதுவும் இல்லையா?
அங்கேயே தான் சார் தங்கியிருக்கோம்.
அம்மா அப்பா சொந்தக்காரங்க யாராவது?
இல்லை சார்.
இதை மாதிரி அடையாளத்துக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்கா? Venugopal from title park.
குடிச்சிட்டு அவன் மனுஷனே கிடையாது, குழந்தை. நியாயப்படி எங்களெல்லாம் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் கொண்டு போயிருக்கணும். சிறைச்சாலைக்கு ஏன் கொண்டு வந்தாய்?
அடி.
இது முதல்ல செஞ்சிருக்கணும். என்ன இருந்தாலும் செக்யூரிட்டிக்கு இவ்வளோ சின்சியாரிட்டி இருக்கக்கூடாது.
யோ
சார்,
யார் அது?
மார்க்கெட் பசங்க சார். ஊரும் தெரில பேரும் தெரில. ஏதாவது தேருமா பார்த்தேன், எதுவும் தெரில சார்.
அனுப்பிச்சுடியா.
ஏய் எந்திரி, எந்திரிக்கடா. ஏய் எந்திரியா.
ஏல தூங்குறவன எழுப்புற அறிவு இல்ல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போல.
அப்ப நான் யாரா?
ஏல இவரு உண்மையான போலீஸா? இல்ல முதல்ல சொல்லி தொலைச்சா வாங்க, ஓடி போய் வாங்க.
ஏய் போங்கடா போங்கடான்றல.